பாலியல் கல்வியை பாடத்திட்டத்தில் சேர்ப்பது குறித்து முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைக்க உள்ளதாக உலக பாலியல் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் காமராஜ் தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் மருத்துவர் காமராஜ், மருத்துவர் ஜெயராணி, AOFS அமைப்பின் தலைவர் மருத்துவர் கிறிஸ்டோபர் டாக்ஸ் ஆகியோர் காணொலி வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பாலியல் ரீதியான வன்முறை கொடுமைகளை தடுப்பது முக்கியம் என்று கூறினர். குழந்தைகள் ஆன்லைன் வழியாக துன்புறுத்தப்படுவது அதிகரித்து வருவதாக குறிப்பிட்ட அவர்கள், குழந்தைகளின் கற்றல் திறன் பாதிக்கப்படுவதோடு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருப்பதாக தெரிவித்தனர். குழந்தை இல்லாதவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிட்டனர். பள்ளி, கல்லூரியில் பாலியல் கல்வி குறித்து படித்தால் மட்டுமே பாலியல் குற்றங்கள் குறையும் எனவும் வலியுறுத்தினர். அனைத்து வயதிற்கு ஏற்றவாறு பாலியல் கல்வி வழிகாட்டலின் மூலமாக வழிவகை செய்யப்பட்டுள்ளது என குறிப்பிட்ட அவர்கள், பாலியல் கல்வியை பாடத்திட்டத்தில் சேர்க்க மத்திய மாநில அரசுகள் ஏன் தாமதிக்கின்றன என கேள்வி எழுப்பினர்.
முக்கியமாக இந்த கல்வி என்பது பள்ளிக்கூடங்கள்லையும் ஸ்கூல்ஸ், காலேஜஸில் சொல்லித்தரப்பட வேண்டும். ஆசிரியர்கள் குழந்தைகளை, பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒரு டிராஃபிக் சிக்னல் போல குழந்தைகள் வளர்ச்சியை கண்காணிக்க முடியும். கிரீன் நார்மல், நார்மலாக வளர்றாங்க, கியூரியஸாக இருப்பாங்க, அதெல்லாம் நார்மல். அடுத்து எல்லோ, கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, சில இதில் பர்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க, சில தவறான நடத்தைகள் இருக்குது. மூன்றாவதாக ரெட். ரெட்டுன்றது அவர்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட, இப்போது கல்கட்டாவில் நடந்த மாதிரி கல்லூரியில் படிக்கிற மாணவர்களே சக மாணவிய பாலியல் வன்புணர்வு படிக்கிறாங்க, கூட்டு பாலியல் வன்புணர்வு. இது போல் அலாமிங்கான பீப்புளுக்கு தனியான நடவடிக்கைகள், கிரீன், எல்லோ, ரெட் இந்த மாதிரி இதை கண்காணிக்கிறதுக்கு ஆசிரியர்களுக்கும் தெரியணும், பெற்றோர்களுக்கும் தெரியணும், இதை எஜுகேட் பண்ணணும். இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது அரசாங்கங்களும் மத்திய அரசும் இன்ஸ்டிடியூஷன், செக்ஷுவல் கல்வி நிறுவனங்களும் கனத்த மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மௌனம் சரியான விஷயம் அல்ல. இதற்கு பதிலாக அரசாங்கங்களும் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிறுவனங்கள் மற்ற அமைப்புகளும் பெற்றோர்களுமே குழந்தைகளை எஜுகேட் பண்ணுறது தான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு மாற்று. அதை நோக்கி நம்ம AOFS கடுமையான முயற்சிகளை, தீவிரமான முயற்சிகளை எடுக்கும்.
பாடத்திட்டங்கள் நம்மகிட்ட இருக்காங்க.
ஆமாம், இதற்கான பாடத்திட்டங்கள் ஏஜ் வைஸாக ஒன்று இந்தியாவுக்கான புத்தகங்கள் இருக்குது, தயார் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு ஏஜுக்கு என்ன கொடுக்கணும்னு.
WHO கொடுத்துருக்காங்க. யூனிசெஃப்.
யுனிசெஃபும் இதற்கான பாடத்திட்டங்கள் இருக்குது. அவங்க வேர்ல்டு வைடாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஏஜ் ரிலேட்டடாக எப்படி கொடுக்கணும், ஈவன் இதுலேயே கூட இப்போ இதுலேயே இருக்குது, எளிமையாக எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் சொல்லணும், நிறைய மாடியூல்ஸ் இருக்குது.
ரொம்ப அருமையான மாடல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாடல் வந்து அவங்க பல ரிசர்ச், பல விதமான ஆய்வுகளை செஞ்சு, பல விதமான ரீஜனல்ல நிறைய விஷயங்களை செஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு உலக அளவில் ஒரு விஷயத்தை கொடுக்கறதுனா அது ரொம்ப ரொம்ப ஆய்வு பண்ணி எல்லா தரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து அதை பற்றிய ஃபீட்பேக் எடுத்து அதில் இருக்கிற ஒரு கணிப்பை வச்சு தான் அவங்க கொடுப்பாங்க. சும்மா ஜஸ்ட் சொல்றது இல்லை. ஸோ அந்த விதத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நம்ம சின்ன சின்ன மாறுதல நம்ம சமுதாய நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற அளவில் நம்ம மாற்றி கொடுத்துட்டோம்னா அது அவ்வளோதான். அது ரொம்ப ஈஸி. அது நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸோட நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல.
இது சம்பந்தமா நம்ம அரசை அணுக போறோமா? முதலமைச்சரையோ அல்லது கல்வித்துறை அமைச்சரையோ சந்திச்சு, நேரடியாக சந்திச்சு.
பண்ண போகிறோம், பண்ணுவோம் கண்டிப்பாக. ஏற்கனவே கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இது சம்மந்தமாக. அதே மாதிரி மத்திய அரசுக்கும் கொடுத்துருக்கோம். ஏஓஎஃப்எஸ் சம்மந்தமாக பல்வேறு முன்முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களால் பல்வேறு அவுட்ரீச் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரோக்ராம் ரெகுலராக போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு 140 கோடி மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டில் வந்து எல்லாரையும் ரீச் பண்ணுறதுன்றது அரசாங்கம் பள்ளிகள் நடத்துறதுனால, கல்லூரிகள் நடத்துறதுனால எளிமையாக இருக்கும். மற்ற முறைகளில் நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதிகபட்சம் சில லட்சம் சில கோடிகளை போகலாம். 140 கோடி மக்கள் தொகை இருக்கிற ஒரு நாட்டில் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தேவைப்படும். அதுக்கு இதை எஜுகேட் பண்ணோம். அதுக்கு மீடியாக்கள் அதே மாதிரி பல்வேறு விதங்களை இதை அப்ரோச் பண்ண முடியும். உங்களுக்கெல்லாம் தெரியும், மீடியாக்கள்லாம் நாங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அதாவது இன்றைக்கு சமீப காலமாக ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது 15 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லைகள் அதிகமாக வருது. அந்த செயலில் ஈடுபடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் தான் வந்து இந்த செயல் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பாதிக்கிறாங்க. ஒரு வயதானவர்களோட ஒரு சின்ன குழந்தைய தான் பாதிக்கப்படுது. இதுக்கு தீர்வு
அது பொதுவாக ஆபாச படங்கள் அதிகமாகிறது, எல்லார் கடைகள் கையிலையும் வந்துருச்சு. அதே மாதிரி செக்ஸ் எஜுகேஷன் இன்னொரு பக்கம், இந்த ஆபத்தை தவிர்ப்பதற்கான பாலியல் கல்வி இல்லை, கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனை இல்லை. இப்போ பெரும்பாலானவங்க இந்த மாதிரி குற்றம் செய்த பிறகு தண்டிக்கப்படுறவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். அதனால் இந்த குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு.
இல்லை, இதில் வந்து இல்லை,
போதை பொருட்கள்
போதை.
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி விஷயங்களால இந்த
ஒன்று வந்து ஒன்று Awareness அதிகமாக இருக்குங்க.
பேசுங்க,
இன்னைக்கு வந்து பாக்ஸோ சட்டம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்தா அந்த குற்றத்தை போய் சொல்லணும் அப்படின்ற தைரியம் வந்திருக்கு. முன்னாடி நிறைய நேரங்களில் சொல்றது இல்லை. யாருங்க ஒரு 10 வயசு குழந்தை பாலியல் வன்முறை, அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் இருப்பாங்க, சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க, அந்த வீட்டுக்கு வர்றவங்க தான் இருப்பாங்களே தவிர வேற யாரும் பண்றதில்ல. ஸோ இந்த வகையில இந்த பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு, இதுக்கு ஒரு சட்டம் இருக்குன்ற Awareness இன்னைக்கு ரொம்ப அதிகம் இருக்கு. ஏன்னா இப்போ எங்ககிட்ட ஒரு 14 வயசுல ஒரு ப்ரெக்னென்சி வந்தால் நாங்கள் இமீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லணும், பாக்ஸோவில் சொல்லணும், எங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. டாக்டர்ஸ் நாங்கள் கைனக் சொல்லணும். அப்போ ஒரு சட்டங்கள் வந்து அப்போ அந்த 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 நிகழ்வை வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துறது. அதுக்கு பல விதமான ரொம்ப ரொம்ப அருமையான மாற்றங்கள்லாம் பாஸ்கோ சட்டத்தில் இருக்கு. 2012 இல்லாமல் 2018க்கு மேலே அதில் உள்ள ரிஃபைன்ட் ஆக்ட்ஸ் வந்து ரொம்ப பாதுகாப்பாக கொடுக்குது சர்வைவர்ஸ்க்கு. இதுக்கு சட்டம் கடுமையான தீர்வு கொடுக்குது. பாக்ஸோ சட்டத்தில் 18 வயசு கீழே பிரச்சனைனா அடுத்த நிமிஷம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, 7 வருஷம் தண்டனை. அது அவங்க ரெண்டு பேரும் ஒத்து பண்ண கன்சென்ட்டோட பண்ண விஷயமாக இருந்தா கூட சட்டத்தில் அதுக்கு பயங்கரமான தண்டனை இருக்கு. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
வலைதளங்கள் எந்த அளவுக்கு இது பாதிப்பு இருக்கு, இதை தடுக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சி என்ன?
என்ன என்ன சொல்லுங்க.
வலைதளங்கள்.
வலைத்தளங்கள், சோசியல் மீடியா.
வலைதளங்கள்ல வந்து.
அது ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. வலைத்தளங்கள் வந்து என்றைக்கும் விட இன்னைக்கு இந்த எல்லாருடைய கையிலையும் செல்போன் வந்திருக்கு. முன்னால் ஆபாச படங்கள் அப்படின்றது நீங்கள் பார்க்கவே முடியாது. அது ஒரு நோயாக மருத்துவ உலகில் செக்ஸாலஜியில் சொல்லப்பட்டது. பீப்பிங் டாம்னு சொல்லுவோம், இன்னொருத்தர் உறவு பண்ணுறதை பார்க்குறதுன்னு. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே இந்த ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய வயதுன்னு பார்த்தா ஒரு 7வது 8வது படிக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு அது கிடைக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்டை ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்ததுன்னா அந்த ஸ்கூலில் அந்த கிளாஸில் இருக்க எல்லாரும் அதை பார்க்க முடியும். அந்த மாதிரி இதை பற்றிய விஷயங்கள் நிறைய ஆபாச படங்கள் பரவி கிடைக்குது. தவறான தகவல்களும் நிறைய இருக்குது. அப்போ இதை மாற்றுவதற்கு ஒரு சரியான தகவல்கள் போகணும். ஆபாச படங்களை நிறுத்துவதுன்றது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அப்போது அதற்கு ஒரு தடுப்பு அப்படின்னா செக்ஸ் எஜுகேஷன் தான். அதற்கான தடுப்பு இம்யூனிட்டி, அதற்கான தடுப்பூசி அப்படின்னா பாலியல் கல்வியை சரியாக கொடுக்கறது தான்.